Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா, எங்கள் வீட்டிலேருந்து, அதாவது பீகார்லேருந்து என் மாமியார் மாமனார், என் தத்தை அம்மா அப்பா, ஸோ அவங்கெல்லாம் அழைச்சிட்டு வந்து நான் தமிழ்நாட்டுக்கு வந்தேன் என் தம்பி கல்யாணத்துக்காக. தம்பி கல்யாணம் முடிஞ்சிருச்சு. தம்பி கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னை வந்து ஊர் சுற்றி காமி, ராமேஸ்வரம் சுற்றி காமிங்கன்னு சொன்னாங்க. ஸோ ராமேஸ்வரம்லாம் சுற்றி ரொம்ப தூரம். அதுக்கு மேலே நான் என்ன சொன்னேன்னா, அதுக்கு மேலே நம்ம ஊரில் ஒரு கோயில் இருக்குது, எங்கள் ஊர்லேயும் ஒரு கோவில் இருக்குது, எங்கள் ஊர்லேயும் ஒரு அதிசயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தஞ்சாவூர் கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்தேன். இதை பற்றி நான் ஏன் விரிவாக சொல்கிறேன்னா, இதில் தமிழ் மக்களுக்கு எல்லாத்தையுமே தெரியும். நம்ம தஞ்சை கங்கை கொண்ட சோழபுரம், தமிழ் மன்னர்கள் கட்டிய தஞ்சை பெரிய கோயில், பிரகதீஸ்வரர் கோயில், பெருவுடையார் கோவில் எல்லாத்தையுமே தெரியும். ஆனால் என்னோடய யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்குமே அதர் ஸ்டேட்டில் வந்து அதிகமாக பார்க்குறாங்க, அதர் ஸ்டேட்லேயும் பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. நான் வந்து அவங்க ஊர் பாஷையில் பேச போகிறது கிடையாது, நான் அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கிறேன். நான் வந்து தமிழில் தான் பேச போகிறேன். நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வந்து கங்கை கொண்ட சோழபுரம், தமிழ் மன்னர்கள் கட்டிய தஞ்சை பெரிய கோயில், பிரகதீஸ்வரர் கோயில், பெருவுடையார் கோவில் என நிறையா பேர் வச்சுருக்காங்க இதுக்கு, நம்ம ஊருக்கு பெரிய கோயிலுக்கு. இந்த கோவில் வந்து 1003ஆம் வருஷம் தொடங்கி 1010ஆம் வருஷம் முடிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. நாங்கள் போனப்போ கொஞ்சம் பூஜை நடந்துச்சு. ஸோ அந்த பூஜையெல்லாம், அது பேர் வந்து வரலட்சுமி பூஜைன்னு நினைக்கிறேன், ஏதோ பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த பூஜையெல்லாம் பார்த்துக்கிட்டே போனாங்க. எங்கள் அம்மா அப்பாவை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஆச்சரியமாக ஒவ்வொரு இதையும் அவங்க ஆச்சரியமாக பார்க்குறாங்களோட நான் அதுக்கு மேலே ஆச்சரியமாக பார்த்தேன். நான் வந்து இதோட 3வது தடவை தான் வந்திருக்கேன் அந்த கோயிலுக்கு. எனக்கு வர ஒவ்வொரு தடவையுமே எனக்கு புதுசாக தான் தெரியுது இந்த கோயில் வந்து. ஒவ்வொன்றையும் கற்றுக்கிறது, ஒன்று ஒன்று பார்க்குறதுமே அவ்வளோ அந்த சிற்பமை பொறுத்தவரைக்குமே எனக்கு எல்லாமே புதுசு தான், செம்மையாக இருந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்குள்ளே அந்த கோயிலை கட்டி முடிச்சுட்டாங்க. இந்த கோவிலை யார் கட்டினான்னு பார்த்தீங்கன்னா அருண்மொழிவர்மன், அதாவது அருண்மொழிவர்மன் எனும் நம்ம ராஜராஜ சோழன் தான் கட்டியிருக்காங்க. தமிழ் மன்னர்களாகிய அவர்கள் தான் ராஜராஜ சோழன் வந்து கட்டியிருக்காங்க இந்த கோயிலை. இந்த கோயிலை பொறுத்தவரையுமே 1,30,000 டன் எடை கொண்ட கருங்கல்லாலும் பாறைகளாலும் கொண்டு தான் கட்டப்பட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து இவ்வளோ பெரிய கோயில் கட்டினாலும் இதுக்கு வந்து அடித்தளம்னு ஒன்று போடுவாங்க பார்த்தீங்களா, அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரம் வந்து வெறும் 2 அடி மட்டும்தானா, வெறும் 2 அடியில் தான் இதுக்கு அஸ்திவாரமே இருக்குது. அதுவும் சின்ன சின்ன பாறைகளை சின்ன சின்ன கல்லை கொண்டு தான் இதுக்கு வந்து அஸ்திவாரமே வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய அதிசயம் இல்லையா இதெல்லாம். அதுக்கும் மேலே ஒரு லட்சம் டன்னு கொண்டு வந்த எடை வச்சுருந்தாலுமே கோபுரத்துக்கு மேலே 81,000 டன் கொண்ட ஒரே கல்லில் வச்சு அந்த கோபுரத்தை வந்து செஞ்சுருக்காங்களாம். அந்த மேலே உள்ள கோபுரத்தை வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது 81,000 டன் எடை கொண்ட கோபுரத்தை வச்சுருக்காங்க. அதாவது இது வந்து 216 அடி. அந்த இதுக்கு வந்து எப்படி கொண்டு போனாங்க அந்த காலத்துலங்கிறது தான் அதிசயம் அதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை எப்படி கட்டினாங்கங்கிறத விட இந்த வெறும் அந்த பாறையும் கல்லையும் வந்து எங்கேருந்து கொண்டு வந்திருப்பாங்க? அதாவது நம்ம தஞ்சாவூரை பொறுத்த வரைக்குமே நம்ம தெரியும், பாறை கிடையாது, மலைப்பகுதி கிடையாது, எதுவுமே கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு மணலால் ஆனதான் அந்த தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்த வரையும். அப்புறம் இதை எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது தான் பெரிய இதாக இருக்குது. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை எப்படி கட்டியிருக்கலாம்னா, நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து தான், அதாவது 80 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட உள்ள நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து கொண்டு வந்திருக்கலாம்னு ஒரு செய்தி இருக்குது. அதாவது புதுக்கோட்டையிலேருந்து 80 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட புதுக்கோட்டையில் இருக்கு இல்லையா, அங்கேருந்து தான் பாறையும் கல்லையும் எடுத்துகிட்டு வந்து இந்த கோயிலை கட்டியிருக்கலாம்னு ஒரு நியூஸ் இருக்குது. இந்த கோயில் கட்டும்போது வந்து எந்த ஒரு தொழில்நுட்பமே கிடையாது. இப்போதைக்கு உள்ள கிரேனோ ஜேசிபி எதுவுமே கிடையாது. ஸோ அதை எப்படி அதை கொண்டு போனாங்க, எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு அதிசயம்தான். இது எப்படி கட்டியிருப்பாங்கன்னா, நம்ம மனிதர்களை வச்சும் யானை போன்ற விலங்குகளை வச்சும் தான் அதை கட்டியிருக்காங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய அதிசயம் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாமல் எப்படி அதை செதுக்குனாங்க, எப்படி அதை இது பண்ணாங்க, எப்படி வச்சாங்க, எப்படி கல்லை வந்து லிங்க் பண்ணாங்க, எப்படி லாக் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இந்த கோயிலோட அதிசயமே, சிற்பமே. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே கல்வெட்டு இருக்குது. எல்லாத்துலேயுமே சிற்பம் செதுக்கி தான் வச்சுருக்காங்க. அதாவது அது மட்டும் இல்லாமல் அந்த கட்டம் கட்டும்போது, அதாவது இந்த கோயில் கட்டும்போது யார் யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ, அந்த யார் யாரெல்லாம் ஒரு சின்ன சின்ன கல் கொடுத்தாலும், சின்ன சின்ன அந்த சிற்பி செதுக்குனாலும், ஸோ அவங்க பேர்லாம் கூட அந்த கல்வெட்டில் இருக்குது. ஒவ்வொருத்தவங்க பேரும் கூட அந்த கல்வெட்டில் வச்சுருக்காங்க. 216 அடி உயரம் உள்ள கோபுரத்துலேருந்து அடித்தளத்தில் இருக்க அந்த அடித்தளம் வரையும் இந்த கல்வெட்டு இருக்குது. கல்வெட்டில் ஒவ்வொருத்தவங்களோட பேரும் இருக்குது இந்த கோயிலை பொறுத்த வரையும். இந்த கோயிலை வந்து நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டினது வந்து நம்ம தமிழ் மன்னர்கள் தான் கட்டியிருக்காங்கங்கிறதுக்கு சான்று வச்சுருக்காங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, அந்த கோயில் உள்ள கருவறையில் இருக்க சிவலிங்கத்தோட உயரம் வந்து 12 அடியாம். ஸோ அது வந்து உயிரெழுத்தை குறிக்குது. அதுக்கப்புறம் சிவலிங்கத்துக்கு கீழே உள்ள பீடம் வந்து 18 அடியும், கோபுரத்தின் உயரம் பார்த்திங்களா, கோவிலத்தோட கோபுரத்தோட உயரம் வந்து 216 அடி. 216 அடிங்கிறது வந்து தமிழோட உயிர்மெய் எழுத்து, சரிங்களா? இப்போது கோவிலோட அந்த கருவறைக்கும், அதாவது கோயிலோட சிவலிங்கம் இருக்க அந்த கருவறையிலேருந்து நம்ம வெளில இருக்க நந்தி வரைக்குமே உள்ள உயரம் தூரம் பார்த்திங்கன்னா வந்து 247 அடி. அதாவது தமிழ் எழுத்துக்களோட மொத்த எண்ணிக்கை வந்து 247 அடி. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம தமிழ் மன்னர்கள் தான் கட்டியிருக்காங்கங்கிறதுக்கு சான்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கல்வெட்டில் வந்து எல்லாமே நம்ம தமிழ் கல்வெட்டுகள் தான் செதுக்கியிருக்கு. ஸோ அதனால் தமிழ் மன்னர்கள் தான் கட்டியிருக்காங்க, தமிழ் மன்னர்கள் தான் கட்டியிருக்காங்கங்கிறதுக்கு இதுதான் சான்று. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை வந்து உலக பாரம்பரிய சின்னம் கூட அழைக்கிறாங்க யுனெஸ்கோவில். நம்ம கோயில் தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்து உலக பாரம்பரிய சின்னம் கூட அறிவிக்கப்பட்டிருக்காங்க.
இது வரைக்குமே இந்த கோயில் வந்து 6 பூகம்பத்தை பார்த்துருக்கு. இது வரைக்குமே அது அளவு சின்ன ஒரு கீறல் கூட வரல, ஒரு சின்ன பிரச்சனை கூட வரல. அதுக்கு ஒரு மண் கூட ஒரு கல் கூட கரையலை அப்படிங்கிறது தான் அந்த கோயிலோட அதிசயம். அவ்வளோ பூகம்பம் வந்த பிறகும் எதுவுமே ஆடாமல் அசையாமல் கம்பீரமாக நிற்கிது பார்த்தீங்களா? இதுதான் நம்ம பெரிய கோயில். அது மட்டும் இல்லாமல் நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலில் உள்ள மேலே உள்ள கோபுரம் வந்து கோபுரத்தோட நிழல் வந்து கீழே சாயாது, அந்த கோபுரத்தோட நிழல் வந்து கீழே படாதுங்கிறது வந்து ஒரு நியூஸ் வச்சுருக்காங்க. அது வந்து சில பேர் சொல்கிறாங்க அது பொய்யுங்கிறது, சில பேர் சொல்கிறாங்க உண்மைங்கிறது, சில பேர் சொல்கிறாங்க பார்த்துருக்கோன்னு வேறு சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, நான் பார்க்கல. நான் வந்த 3 தடவையுமே நான் வந்து அந்த கலசத்தோட நிழலை வந்து கீழே பார்க்கல. நான் வந்து நேரம் எல்லாமே வெயில் நேரம் தான், ஆனால் நான் பார்க்கல. ஸோ எந்த அளவுக்கு உண்மைன்னு கூட எனக்கு தெரியலை. அதுக்கப்புறமா இந்த நந்தி பார்த்தீங்களா? இந்த நந்தி வந்து ராஜராஜ சோழன் கட்டலை. ராஜராஜ சோழன் கட்டினது வந்து வேறு நந்தி. இது வந்து எப்படி சொல்கிறது, வேறு மன்னர்கள்லாம் வச்சு கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதையும் எந்த அளவுக்கு உண்மைன்னு கூட எனக்கு தெரியலை. இதெல்லாம் வந்து வெளியில் இருக்க ஒரு நியூஸாக தான், சரிங்களா? இது என்னை பொறுத்தவரையுமே 1000 பேர் 1000 ஆராய்ச்சி பண்ணி ஒன்று ஒன்றும் சொல்கிறாங்க. இது வரைக்குமே யாராலுமே எந்த இதுவுமே கண்டுபிடிக்க முடியலை. 1000 பேர் கண்டுபிடிச்சாலும் இன்னும் கண்டுபிடிக்க வேண்டியது நிறையா இருக்குது. இந்த கோயிலில் ஆராய வேண்டியது நிறையா வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 81 டன் கோபுரத்தோட அளவு வந்து 81 டன் சொல்லியிருப்பேன். அது வந்து ஒரே கல்லால் ஆனதும், இந்த நந்தியும் வந்து ஒரே கல்லால் செதுக்கப்பட்டதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் கோபுரத்தோட அந்த இது வந்து கலசம் வந்து ஒரே டன், ஒரே கல்லாம். இந்த ஒரே கல்லை எப்படி கொண்டு போயிருப்பாங்க மேலே, எந்த அளவுக்கு நுணுக்கமாக கொண்டு போயிருப்பாங்கங்கிறது தான் அதிசயம். நாங்கள் போனப்போ கொஞ்சம் கூட்டமாகவே தான் இருந்துச்சு. ஸ்கூல் குழந்தைங்களும் சரி, வெளிநாட்டவங்களும் சரி, வெளி மாநிலத்தவங்களும் சரி, ரொம்ப நிறையா பேர் வந்து பார்த்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நான் மறுபடியும் மறுபடியும் வந்தாலுமே இந்த தடவை நான் போகக்குள்ள ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஏன்னா இந்த தடவை வந்து நான் போகக்குள்ள எங்கள் வீட்டுக்காரவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட இதாக போயிருந்தோம். நான் இப்போ வந்து கொஞ்சம் சீக்கிரமாக நான் வீட்டுக்கு போகணும். ஏன்னா என் தம்பியோட இன்றைக்கி வந்து பொண்ணு வேறு வரவேற்பு இருக்குது, பொண்ணு வீட்டிலேருந்து வரவேற்பு இருக்குது. ஸ்ட்ரைட்டாக அங்கே போகணும். நல்லா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தமிழ்நாட்டு பொண்ணு, அவங்க பீகார்காரவங்க. இது வரைக்குமே அவங்க பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் அவங்க தலையில் பூ வச்சதே கிடையாது. இப்போ அந்த ஹிந்திக்காரவங்க தலையில், அதாவது என் மாமியார் தலையில் பூ வச்ச பெருமை எனக்கு மட்டும்தான் என்னையே சேரும். நான் வச்சுட்டேன் அவங்க தலையில் பூ. அவங்க வைக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கல்யாணத்தில் ஒரு தடவை வச்சுட்டேன், இன்றைக்கி ஒரு தடவை வச்சுட்டேன். அவங்களுக்கு அது அந்த ஒரு இதே இல்லை. நம்ம வேண்டாம் வேணான்னு சொன்னாங்க. நான் தான் இப்போ கட்டாயப்பட்டு அவங்க தலையில் பூ வச்சுட்டேன். லைஃப்பில் அவங்களாம் பூ வச்சதே இல்லை, நான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் மறக்கவே மாட்டாங்க அவங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னென்னா வந்து நாங்கள் தலையாட்டி பொம்மையை பார்க்க போயிட்டோம். ஆமாம், இந்த தலையாட்டி பொம்மைக்கும் கோபுரத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இருக்காம். அந்த தலையாட்டி பொம்மைக்கு உள்ள அதே டிசைன் தான் கோபுரத்தில் உள்ள டிசைனுமா. பெரிய கோயில் அந்த கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டுக்கும் ஒரே வடிவம்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து ரொம்ப வியந்து போனேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. எல்லாத்தையுமே நல்லா பார்த்தோம். ஆட்டி ஆட்டி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தோம். உள்ளே நுழையக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து செருப்புக்கு டோக்கன் இருக்குது. அது மாதிரி பேக்குக்கு தனியாக டோக்கன் இருக்குது. எல்லாத்தையும் லக்கேஜெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் செருப்பும் போட்டு தான் அதுக்கும் வச்சுட்டு டோக்கன் வாங்கிட்டு போகலாம். அதுக்கு வந்து 20 ரூபா 20 ரூபான்னு நினைக்கிறேன். மொத்தமாக இல்லை, நாங்கள் வந்து ஒரு ஃபுல்லாக பையோடு வச்சோம். 20 ரூபா வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் டோக்கன்லாம். மற்றபடி இந்த இது மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. நின்று நல்லா பார்த்து அந்த அந்த எப்படி சொல்கிறது, அந்த கல்வெட்டெல்லாம் அப்படியே தொட்டு தொட்டு பார்க்கணுன்னு அவ்வளோ ஆசை. நம்ம பிறந்ததே அவசரம் தானே, எல்லாத்தையும் அவசரம் அவசரம் அவசரம்னு சொல்லிட்டு அவசரத்துலேயே லைஃபே போயிடுச்சு. இப்போ முடிச்சுட்டு அங்கே போகணுங்கிறதுக்காண்டி சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்ப வேண்டிய நிலமை ஆயிடுச்சு. அதனால் சும்மா சிம்பிளாக போட்டேன். பாருங்கள், எல்லாமே அழகாக இருந்துச்சு. எதுவுமே இந்த கோயிலை கட்டி கிட்டத்தட்ட 1014 வருஷம் ஆச்சு. இது வரைக்குமே இந்த கோயிலில் ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஸ்டெடியாக நிற்கிது பாருங்கள். இவ்வளோ கம்பீரமாக நிற்கிது. 1014 வருஷங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த வருஷம் மட்டும் இல்லை, இன்னும் ஆயிரம் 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 வருஷமும் கூட நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கோயில் நல்லாயிருக்கும். பாருங்கள், செம்மையாக இருக்குது. எல்லாமே செம்மையாக இருக்குது. கோயிலை பொறுத்த வரையும் எல்லாருமே அதிசயமாக பார்த்தாங்க. எங்கள் அப்பாலாம் சொல்லவே வேண்டாம், என் மாமனார் மாமியார்லாம் அவ்வளோ வாயை பொளந்துட்டான்னு பார்த்தாங்க. எப்படி செஞ்சாங்க எப்படி செஞ்சாங்கன்னு கேட்டுருந்தாங்க. நான் சொன்னேன், எனக்கே தெரிலம்மா எப்படி செஞ்சாங்கன்னு, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியலம்மான்னு தான் சொன்னேன். செம்மையாக இருந்துச்சு கோயில். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கோயிலை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இந்த கோயிலை தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய விஷயம் இருக்குது. இது வரைக்குமே முழுசாக யாருமே கற்றுக்கல அந்த கோயிலை பற்றி. அவ்வளோ ஒரு அற்புதமான அதிசயமான கோயில் தான் நம்ம பெரிய கோயில்.
मामा बाय को।
देखो भाई को इस आइसक्रीम देखा, आइसक्रीम।
हाथ दिखा दे।
என்ன? ভোক লাগছে, কোথায় কি যাবো তুই?
मुझे बस दूर पाऊँ नहीं।
না বাস না।
नया बस ने जाऊँ।
नया बस स्टैंड 7 किलोमीटर दूर।